Welcome to Gallapedi Tamil. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி இன்னைக்கு தேட்டர் ரிலீஸ் ஆன திரைப்படம் மகாசேனா படத்தின் திரை விமர்சனம். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? நடிகர் விமலுக்கு எல்லாரும் சொல்றாங்க இந்த கதையெல்லாம் தேவையாங்க அப்படின்றாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தவங்க எப்படி சொன்னாங்க? இந்த திரைப்படத்தை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு இந்த திரைப்படத்தோட கதையை என்னன்னு என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி மறக்காம கல்லாப்பெட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பார்த்துடலாம். இந்த திரைப்படத்தில் நடிகர் விமல், யோகி பாபு, ஜான் விஜய், மகிமா மற்றும் பலர். இந்த திரைப்படத்தோட இசை ஏ பிரவீன்குமார். இந்த திரைப்படத்தோட writer and director Dinesh Kalaiselvan. இந்த திரைப்படத்தோட கதைன்னு சொன்னால் என்னன்னு சொல்றதுன்னா, செங்கோட்டுவன் கதாபாத்திரத்தில் நடிகர் விமல் நடிச்சிருக்காரு. மலையடிவார மக்களாக வந்து மகிமா, கங்கா கதாபாத்திரம். இந்த இவங்களுக்கு ரெண்டு பேரும் கூட திடீர்னு எதிர்பார்க்காம சந்திக்கும் போது இவங்க லவ் பண்ணுறாங்க, காதலிக்கிறாங்க. ஆனால் அவங்கள போய் வந்து காதலிக்கிறியே எப்படின்னு சொல்லிட்டு மலையடிவார மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வந்து உங்கள் அப்பாவை கொன்னது வந்து அவங்க அப்பா தான் அப்படின்றாங்க. ஆனால் கதாநாயகியோட அப்பா, அதாவது விமலோட அப்பாவை வந்து கொன்னுடுறாங்க. ஆனால் கொன்னுடுறாங்க. எப்படியாவது வந்து கதாநாயகி வந்து பழி வாங்கணும், எங்கள் அப்பா கொன்னவனை வந்து பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பழி வாங்க உணர்ச்சியோட ஒரு ரிவெஞ்சாக இருக்காங்க அந்த கங்கா கதாபாத்திரம். இதுக்கப்புறம் வந்து நடிகர் விமலுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுது. பொம்மின்னு ஒரு கதாபாத்திரம், அவங்களும் கதாநாயகி தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படத்தில் என்ன கதைன்னு சொன்னால், இந்த திரைப்படத்தோட கதைன்னு சொன்னால் ரொம்ப முக்கியமான, நல்லா கவனிச்சுனே இருங்க, கதை ரொம்ப முக்கியம். ஆமாங்க, ஆ கதையை பாருங்கள். கதை வந்து என்னென்னா, ஒரு சக்தி வாய்ந்த சிலை, ஓகேங்களா? சக்தி வாய்ந்த சிலையை வந்து அந்த சிலை வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி திருவிழா நடக்கும். அந்த திருவிழா வரும்போது தான் அந்த சக்தி வாய்ந்த சிலை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படியாவது அந்த சிலையை நம்ம கடத்திடணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணாங்க ஏற்கனவே. ஆனால் இதுக்கப்புறம் சிலையை கடத்தினாங்களா இல்லையா, யார்கிட்ட சிலை போச்சு, திருவிழா அந்த ஊரில் நடந்ததா இல்லையா தான் இந்த திரைப்படத்தோட மொத்த கதையுமே இதுதான், ஓகேங்களா? ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து எடுத்த லொகேஷ் லொகேஷன் வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. லொகேஷன் அதாவது இந்த படத்தோட விஷுவல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விஷுவல் எஃபெக்டில் இந்த படம் வந்து விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக தேட்டரில் ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ண விதம் வந்து அந்த லொக்கேஷன் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா மலை அடிவார மக்களும் சரி அந்த காட்டில் வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம வந்து பார்க்கறதுக்கு கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஆனால் அந்த திரைப்படத்தில் வந்து நடிகர் விமலுக்கு வந்து இது தேவையில்லையா, தேவையில்லாத கதை நடிகர் விமலுக்கு.
அவர் வர வர கதையை வந்து செலெக்ஷன் பண்ணி நடிக்க மாட்டுறாரு. பணம் வருதுனுக்காக எல்லா கதையும் ஒதுக்கக்கூடாது, எல்லா கதையும் நடிக்கக்கூடாது. ஏன்னா அவர் நிறைய வந்து அவருக்கு ஆடியன்ஸ் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வருவாங்க, காமெடி அதிகமாக லைக் பண்ணுற வருவாங்க. இப்போ ஒரு சவிர கொஞ்சமாக அவர் நடிக்கிற படம் எதுவுமே இல்லை. விலங்குன்னு ஒரு படம் வந்தது, விலங்கு நல்லா தான் இருக்குது. அது கூட வெப் சீரிஸ் ஆக தொட்டு நம்ம ஓடிடியில் பார்த்துட்டு கம்முன்ட்டாங்க. தேட்டர் ரிலீஸ் ஆகினா இந்த திரைப்படம் வந்து கழிவு கழுவி ஊற்றிருப்பாங்க நடிகர் விமலை.
சோலி முடிச்சு.
அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தை வந்து மகாசேனா நல்லா இருக்குது, நடிகர்கள் மேலே யாரும் குறை இல்லை. ஆனால் இவர் தான் இந்த திரைப்படம் இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்தாங்களா இல்லை இதுக்கு முன்னாடி எடுத்தாங்கன்னு தெரியல. இந்த செங்கோட்டுவன் கதாபாத்திரத்துக்கு உண்டான ஒரு கெட்டப்பே அந்த ஊரில் இல்லை. ஏன்னா அந்த ஊரில் வந்து இவர் தான் மெயின். செங்கோட்டுவன்னா வந்து அவர் பேச்சு தான் எல்லாம் கேட்பாங்க. ஆனால் இவர் அதுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு உண்டான ஒரு ஃபிட்னஸே இல்லை. செவுத்துல ஓட்டின பள்ளி மாதிரி இருக்காரு விமல். ஏன் வந்து மற்ற என்ன பண்ணாங்க, செவுத்து ஓட்டில் பள்ளி மாதிரி இருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இது மாதிரி கதையெல்லாம் எடுத்தாங்கன்னா ஒவ்வொருத்தர் காய் தான் துப்பாங்க. ஏன் தேட்டரில் வந்து இது பண்ண மாட்டாங்க? ஜ ஜனங்க ஆடியன்ஸுக்கு வந்து காசு கொடுத்து பார்க்குற மக்களுக்கு மக்களை கொஞ்சமாக நினச்சி பாருங்கள்.
என்ன இது?
டேக்ஸு இதெல்லாம் சேர்த்தா இரநூத்தி முப்பத்தஞ்சா ஒரு டிக்கெட் வந்து பார்க்குறவங்களுக்கு கொஞ்சமாவது டேட் நினச்சி பாருங்கள். நீங்கள்லாம் டேரக்டர்லாம் யார்? நீங்களாம் யாருங்க? இந்த லட்சத்தில் வரை ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த மாணவர்கள் நீங்களாம், விஸ்காம் ஸ்டூடெண்ட்டு. ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படி எடுப்பாங்க படம்? அந்த காலத்தில் படித்த ஸ்டூடெண்ட்லாம் ஊமை விலங்குகள் படம்லாம் எப்படி எடுத்தாங்க? எத்தனையோ திரைப்பட இளைஞர்கள்லாம் இன்னும் எத்தனை பேர் கூத்துப்பட்ட நடித்தவங்களாம் டேரக்டர்ஸ் ட்ரைனிங் எடுத்தவங்க எவ்வளோ பேர் நல்லா பண்ணுறாங்க. அப்புறம் அதை மாதிரியா இருக்குது. நீங்கள் படித்த பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியா எடுத்திருக்கீங்க கதையை. யோகி பாபு, அந்த யோகி பாபு திமிரு பிடிச்ச மாதிரி எப்படி வந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார், முன்னுக்கு வந்துட்டார். முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் ஏனோ தான் நடிச்சுக்கிட்டு நான் பேச தான் டைலாக்கு கவுண்டமணி ஸ்டைலில் வந்து டைலாக்கை பின்பற்றிக்கிட்டு எதுக்கத்தாலும் எல்லாரையும் அடிச்சு அடிச்சுக்கிட்டு குறை சொல்லிருக்காரு. பணத்தை வாங்கிட்டார். பணத்தை வாங்கினதுக்கப்புறம் என்ன நடிச்சு கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி ஏனோ தான் நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் டைலர் லான்ச்சுக்கு கூட யோகி பாபு வராமல் அந்தளவுக்கு திமிரு பிடிச்சதனமாக இருக்கார். என்னதான் நம்ம பிஸியாக இருந்தாலும் நமக்கு நடிச்சு கொடுத்த படத்துக்கு நம்ம வந்து கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு எண்ணமே இல்லையே. இதுக்கு இது மாதிரி ஒரு எண்ணம்லாம் வச்சுட்டு தான் இருக்கார் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் லொக்கேஷன் தான் சொன்னேன், விஷுவலாக பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ஆனால் இந்த திரைப்படம் வந்து எந்த திரைப்படத்தை நம்பி யாரும் நம்பி போகாதீங்க, போகக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன் எப்பவுமே. ஆனால் இந்த நடிகர் விமல் அவர்கள் நடித்த திரைப்படம் மகாசேனா ஒரு தடவை கூட பார்க்கறதுக்கு ஒரு தகுதி இல்லாத திரைப்படம் இந்த திரைப்படம். அது நீங்கள் தேட்டரில் பார்த்த மக்களே வந்து சொல்லியிருப்பாங்க, வெளியில் வர மக்களும். ஆனால் இந்த திரைப்படத்தை வந்து யாரும் பார்க்காதீங்க நான் சொல்ல மாட்டேன். போய் பார்த்து எல்லாத்தையும் வந்து எப்படி எப்படி அனுபவம் தெரிஞ்சுக்கங்க. நடிகர் மற்ற நடிகர்கள்லாம் எல்லாம் நல்லா தான் நடிச்சாங்க. கதா ரெண்டு கதாநாயகியுமே நல்லா தான் பண்ணிக்காங்க. நடிகர் விமல் மட்டும் இந்த கேரக்டருக்கு பொருத்தமானவரே இல்லை, நல்லாவும் நடிக்கலை. அதே மாதிரி யோகி பாபு திமிர் பிடிச்சி திறமாக நடிச்சிருக்காரு. வாங்கின பணத்துக்கு ஒழுங்காக நடிக்காமல். பேக்வேர்டு மியூசிக் ஐயோயோ இஞ்சி அவர் விஸ்காம் என்ன பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்காரு தெரியல. பிரவீன்குமார், ஏ பிரவீன்குமார் அவர்களே, என்ன மட்டமாக போட்டிருக்கீங்க. சவுண்டு காது கிழியுது. இந்த பக்கம் காது வழியாக போய் அந்த பக்கம் காது செவிடாயினும் பொழுது சம்மந்தம் இல்லாத மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கீங்க. இதெல்லாம் தேவையா பிரவீன்குமார்? ஒரு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, அவன் சான்ஸ் கிடைக்காம ரோட்டில் சுற்றி நிற்கான். அது மாதிரி சுற்றி நிற்கும் போது நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு கேவலமான மியூசிக்கெல்லாம் போடாதீங்க ஏ பிரவீன்குமார். ஓகேங்களா? டைரக்ஷன் சுமாராக இருக்குது. எல்லாரும் வந்து இந்த ஒரு தடவை யாராவது நடிகர் விமலுக்காக போய் பார்க்கணும்னு நினச்சி பார்த்துட்டு இந்த திரைப்படத்தை தூணு காரி துப்பிட்டு வந்துருங்க.